ஓம் கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே துணை.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் தனுசு லக்ன ராசிக்காரர்களின் ரகசியம் மற்றும் பரிகாரத்தை பற்றி பார்ப்போம். ஸோ அதி ஒன்பதாம் அதிபதி, அதாவது குரு பகவான் ஒன்பது ஏழு பனிரெண்டுக்கு உரியவர். இந்த குரு பகவான் ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது உறவில் தந்தையை குறிப்பவர். நெருப்பு ராசி, யாகசாலையை குறிக்கும். மத போதகர்கள், வேத நூல்கள் படித்தவர்களாக இருப்பார்கள். சுய ஒழுக்கம் உடையவர்கள். இவர் ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம் சொல்லுவாங்க. இவங்களுக்கு பெரிய பொறுப்புகள் அனைத்தும் தேடி வரும். சுய முயற்சியோட இருப்பார்கள். இவர்களுக்கு குழந்தை பிறந்த பின்னாடி செல்வம் உயரும். குழந்தைகள் வளர வளர உயர்வு பெறுவார்கள். இளைய சகோதரர்கள் உண்டு. இளைய சகோதரர்கள் செய்யும் முயற்சி சிறப்பாக அமையும். இவர்களுக்கு தற்காப்பு கலை சிறப்படையும். ஆன்மீக பற்று உண்டு. புத்தகம் எழுதக்கூடிய ராசி, விசுவாசமான ராசியாக இருப்பார்கள். இவர்கள் வாங்கும் முதலிடம் வீடு இவங்களுக்கு செட் ஆகாது. பிறந்த இடத்தை விட்டு தூரமாக செல்லக்கூடிய, தூரமாக போவது அதிர்ஷ்டத்தை உண்டாக்கும். இவர்களுக்கு உறவுகளின் மீது பற்று கிடையாது. அம்மா மீது ஒரு அக்கறையோட இருப்பார்கள். படிப்பு தடைபடும். தடையை மீறி முன்னேறினால் சிறப்படைவர். இவர்களுக்கு ஆண் குழந்தை வாரிசு உண்டு. பூர்வீக சொத்தில் சிறப்பில்லை. இவர்களுக்கு அமையும் குடும்பம் சிறப்பில்லை. இவர்கள் அரசு, அரசியல், ஆன்மீகம், ஒழுக்கம் உடையவர்களாக இருப்பார்கள். இவர்கள் ஆலோசனை சொல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். உதவி செய்யும் மனப்பான்மை உடையவர்கள். இதையும் தன்னிறைவு உள்ளவர்கள், தனம் உள்ளவர்கள். ஒரு பரிகாரம் சொல்லப்போனால் சூரிய வழிபாடு சிறப்பு, சிவபெருமான் வழிபாடு சிறப்பு. சிவபெருமானுக்கு பலாப்பழமும் தேன் அபிஷேகம் செய்வது சிறப்பு. ஆஞ்சநேயர் வழிபாடு சிறப்பு. தான தர்மம் செய்வதும் சிறப்பு. நன்றி. ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிடம், கோயம்புத்தூர்.